தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் 9ஆம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு 4 நாளில் ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி 8 காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி 11 சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி 12 கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி 14 போகி பண்டிகை. ஜனவரி 15 தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் 14ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். 14ஆம் தேதி ராத்திரி 1:36 பயிற்சி ஆகிறாரு. அதனால் 15ஆம் தேதி தான் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். 16ஆம் தேதி மாட்டுப்பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல், 20ஆம் தேதி ஜனவரி 20 தை கிருத்திகை, 25 தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி 30 சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனங்களை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, 2024 முழுவதும் நமது நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசி, அழகான நண்பர்கள், அழகுக்கு பெயர் போன ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் பல புதிய அனுபவங்களை பெறக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. புதிய அனுபவங்கள்னால் நல்ல அனுபவங்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அனுபவங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய நல்ல அனுபவங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் தொய்வுகள் ஏற்படும். என்ன சார் நல்ல அனுபவம்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே ஒரு நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்பேன். ஆனால் இந்த தொய்வுகள் உங்களுக்கு வளர்ச்சியை தருமே தவிர தாழ்ச்சியை தராது, நெகட்டிவ் ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துகிறாங்க, இந்த ஆளுக்கு வந்து பேச்சுவார்த்தை பேசவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். ஏன்னா நானும் ரிஷபராசி தான், ரோஹிணி நட்சத்திரக்காரன் தான். என்னுடைய அனுபவம் எனக்கு பேச தெரியாதுன்னு சொன்னாங்க. அதுக்காகவே நிறையா புக்ஸை படித்து நிறையா பேர்த்துக்கிட்ட என்னை விட வயதில் மூத்தவர்கள் அனுபவஸ்தர்களிடம் பேசி என்னுடைய பேசும் பழக்கத்தை வளர்த்து கொண்டதினால் உங்களிடம் சரளமாக பேசுகிறேன். அதனால் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு திறவுகோலாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூலமான நாட்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2, 7, 8, 9, 12, 13, 14, 15, 16, 17, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், உங்களுக்கு தேவையான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாட்களாக இருக்கும். நீங்கள் இந்த நாட்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுக்கணும், துவங்கணும் அப்படின்னு நினச்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரக்கூடிய நாட்களாக இருக்கும். நடுவில் இந்த 14, 15, 16, 17 ஆகிய 4 நாட்கள் மட்டும் கரி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா வருஷத்துலையும் இந்த 4 நாட்கள் கரி நாள் தான். இந்த நாட்களில் சுப விஷயங்களை பற்றி தவிர உங்களுடைய வளர்ச்சிக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சுப விஷயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இந்த மாதத்தில் உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 9ஆம் தேதி இரவு 9:11 ஜனவரி 11ஆம் தேதி இரவு 11:05 வரை, 9 ராத்திரியிலேருந்து 11ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் 2ஆம் இடத்திற்கு சந்திரன் தன் பார்வையை கொடுக்க போறாரு. அதுவும் சூரியன் புதன் ஆகிய கிரகங்களோடு சேர்ந்து. ஏன்னா புதன் 8ஆம் தேதி வந்துடுறாரு, 9ஆம் தேதி வந்து சந்திரன் அங்கே போகிறாரு, தனுசு ராசிக்கு போகிறாரு. சந்திராஷ்டமம் துவங்கிறது. சூரியன் புதன் சந்திரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் மன சஞ்சலம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பிறை சூடி கொண்டிருக்கும் அம்பாளை வழிபடுங்கள். அதாவது காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், எந்த கோயிலெல்லாம் அம்பாளுக்கு வந்து தலையில் வந்து பிறை இருக்கும், 3ஆம் பிறை இருக்கும், அந்த அம்பாளை வழிபடுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அமாவாசைக்கு 3ஆம் நாள், அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் பிரதமை, துதியை, திருதியை, இந்த திருதியை எண்ணிக்கு சாயந்தர வேளையில் 6:15, 6 மணிலேருந்து 6:45க்குள்ளார அந்தி சாயிர நேரத்தில் இந்த சூரியன் அஸ்தமிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பிறை சந்திரனாக தெரிவார். அதை கண்டிப்பாக பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாய் சூரியன் ஆகிய கிரகங்களின் பார்வை இருக்குது. அதுக்கப்புறமா 8ஆம் தேதியிலேருந்து புதனின் பார்வையும் வந்துடுது. 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விலகிறாரு. உங்களுடைய 8ஆம் இடத்துக்குலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், சூரியன் இருக்கிறது பாக்கியஸ்தானம்ங்கிறது சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல எதிரியோடைய வீட்டில் இருக்கார். அதனால் எதிரியாக செயல்பட்ட தந்தை மகன் உறவில் நட்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் அப்பா கூட சண்டையா, குறிப்பாக இந்த 9ஆம் இடத்துக்கு சனியோ இல்லை சூரியனோ சம்மந்தப்படும் பொழுது அப்பா மகன் உறவில், தாய் மகள் உறவில் விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் சூரியன் அந்த 15ஆம் தேதிக்கு மேலே பொங்கல் பிறந்ததுலேருந்து பொங்கல்லேருந்து தந்தை மகன் உறவு அல்லது தாய் மகள் உறவில் எந்த விதமான பங்கமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன காரணம்னா சூரியன் போகிற இடம் வந்து எதிரியோட வீடு, மகனாக இருந்தாலும் சனியுடைய வீடு, அந்த இடத்துல அவருக்கு பவர் கிடையாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்திற்கு 4 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன் புதன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சந்திரனுடைய பார்வையும் சேர்ந்து கிடைக்கும். இந்த மாதத்தில் 10ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரனும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உறவினர்களின் வருகை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குடும்ப தலைவிகளுக்கு வேலை பளு அதிகரிக்கின்ற மாதமாக இருக்கும். குடும்பத்தில் எதிரி ஸ்தானத்திலேருந்து 4 கிரகங்களின் பார்வை அந்த இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக உறவுகளாக மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் 5ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு பார்வையில் உங்களுடைய படிப்பு விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக எனக்கு பிடிக்காத கோர்ஸில் என்னை சேர்த்து விட்டுட்டாங்க எங்கள் அப்பா அம்மா, எனக்கு படிக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோர்ஸில் தான் you will excel in that. நீங்கள் அந்த கோர்ஸில் தான் பெரிய சாதனை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு எப்படின்னா, இந்த ராசியில் பிறந்த வேலை தேடின்னு இருக்கிற குழந்தைகள், வேலைக்காக முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு கடின முயற்சிக்கு உண்டான பலன்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ டிராவல் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்கும். எதிர்பார்க்காத ஒரு பெரிய கம்பெனிலேருந்து உங்களை கூப்பிட போகிறா, இன்டர்வியூக்கு கூப்பிட போகிறா, சார் இங்கே வாங்க உங்களை வந்து நாங்கள் இன்டர்வியூ பண்ணணுன்ட்டு. நீங்கள் என்னமோ பெருமையாக போவேல், நம்மளையும் ஒருத்தன் கூப்பிட்றானே அப்படின்ட்டு. அங்கே போனால் உங்களுடைய அறிவுத்திறமையை பாராட்டுவார்கள். உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இது மாத பிற்பகுதியில் 15 தேதிக்கு மேலே இது நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகஸ்தர்கள், இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், ரிஷபராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை ரீதியாக கடின உழைப்பு, புதிய அனுபவங்கள், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல மாதம். ஆனால் அந்த கடின உழைப்புக்கு பலன் என்ன அப்படின்னு கேட்டால் உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது, உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வியாதிக்கு எந்த பாதிப்பும், வியாதியே இருக்காது. உங்கள் ஆரோக்கிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை 4ஆம் இடத்திற்கு, 4ஆம் இடத்து அதிபதியான சூரியனுக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால வீடு மனை மாற்றுவது, வண்டி வாகனம் மாற்றுவது போன்ற விஷயங்கள் முயற்சி எடுத்தால் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கோ இல்லை புதிய வீட்டுக்கு வாடகைக்கு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அசௌகரியமாக இருந்த இடம்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ மருத்துவ செலவு இருந்தாலும் அது சங்கடத்தை ஏற்படுத்தாது. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் கூட நட்பாக செயல்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகிறது. இந்த ராசியில் பிறந்த திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல திருமண விஷயம் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணமானவங்களுக்கே பிரச்சனை இருக்கும்போது நமக்கு இருக்காதா, நம்ம புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் காதல் வயப்பட்டுள்ள இளம் ரிஷபராசி நண்பர்களுக்கு அந்த காதலில் ஒரு சிறு தடை ஏற்படுகின்ற ஒரு சங்கடம் நிகழும். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு ஆரோக்கிய சங்கடம் இருந்ததுன்னா அந்த ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய மருத்துவ உதவிகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெனோபாஸ் 50 வயசு தாண்டியும் அந்த மென்சஸ் பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் உடம்புல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற மாதம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இனிமையான, அன்பான, அழகான நண்பர்களான ரிஷபராசி நண்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிரிகள் கூட உங்களுக்கு நட்பு பாராட்டி குடும்பத்துக்கு தேவையான நல்ல அறிவுரைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தில் சுய தொழில் செய்பவர்களுக்கும் தொழில் ரீதியாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுனால ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு தன யோகம் ஏற்படுகின்ற 4 வழியில், அரசாங்க வழியில், தந்தை வழியில், தாய் வழியில், உறவுகள் வகையில், உங்களுடைய சுய அறிவு வகையில், வாழ்க்கை துணை வகையில் எல்லா விஷயத்திலும் பணவரவு ஏற்படுறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளை வழிபடுங்கள். முடிஞ்சதுன்னா துர்கா சப்தஸ்லோகியை சொல்லுங்க. அனைத்து விதமான யோகங்களும் உங்களை தேடி வரும். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.